வணக்கம். இதெல்லாம் அரசியலா? நீங்க செய்யறதெல்லாம் ஒரு அரசியலா? தேவையில்லாத வேலை என்று நாம் தமிழர் கட்சியை பார்த்து பிற கட்சிகள் எல்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க. இது கடந்த மாதங்கள்ல பனையேறி கள் இறக்கும் போராட்டம் தொடங்கி மாடுகளுக்கான மாநாடு, இப்போ மரங்களுக்காக பேசினதுல இருந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி இது என்ன அரசியல் அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் வைக்கிறாங்க, இது தேவையில்லாத வேலைன்னு. ஆனா உண்மை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இந்த அரசியலை இன்றைக்கு தொடங்கல. இத கட்சி தொடங்கிய போதிலிருந்தே இந்த அரசியலை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்துட்டு, அதாவது மக்களுக்கான அரசியலை தாண்டி மண்ணுக்கான அரசியலை நாம் தமிழர் கட்சி பேசுகிறது, இயற்கைக்காக நாம் தமிழர் கட்சி பேசுகிறது. ஆனா இவர்கள் ஏன் விமர்சனம் வைக்கிறாங்க? அதிமுக, திமுக அந்த இரு பெரும் திராவிட கட்சிகள், அது மட்டும் இல்லாம அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், பாஜக, அவர்கள் மட்டும் இல்லாம இன்றைக்கு வந்த தாவேக்கவினரும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறாங்க இந்த அரசியலை செய்வதை பார்த்து. ஏன்னா இவர்களுடைய அரசியல் என்பது 50 ஆண்டு காலமாகவே மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்து வாக்குக்கு காசு கொடுத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதுதான் இவர்களுடைய அரசியல். தாவேக்காவினர் இன்றைக்கு வந்து தாவேக்காவினரும் விமர்சிக்கிறாங்க. ஏன்னா இவர்களுடைய அரசியல் என்பது டிவிகே டிவிகே என்று கத்துவது, தளபதி தளபதி என்று கத்துவது, அது மட்டும் இல்லாம தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனத்தை விமர்சனமாக எதிர்கொள்ளாமல், கருத்தை கருத்தாக எதிர்கொள்ளாமல் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவது, இதுதான் இவர்களுடைய அரசியல். ஆனா நாம் தமிழர் கட்சி என்பது வெறும் அரசியல் கட்சி அல்ல, அது மாற்றத்திற்கான அரசியல் புரட்சி. நாங்க தொடர்ச்சியாகவே சொல்றோம், இந்த நிலத்துல உள்ள அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக தான் நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. அதனாலதான் தொடர்ச்சியாக இது போன்ற மாநாடுகளையும் கூட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி நடத்துகிறது, இனியும் நடத்தும். இவர்களுடைய விமர்சனத்தினால நாம் தமிழர் கட்சி அதை என்றைக்குமே நிறுத்தாம தொடர்ந்து அடுத்தடுத்து மாநாடுகளை செய்யும். குறிப்பா சொல்லணும்னா அடுத்து செய்ய போகின்ற மாநாடுகள் என்பது மலைகளுக்கான மாநாடு, அதற்கு அடுத்து தண்ணீருக்கான மாநாடு என்று தொடர்ச்சியாக மக்களை கடந்து இந்த மண்ணுக்கான அரசியலை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி என்பது இன்றைக்கு வாக்கை பெற்று வெற்றி பெறுவது மட்டும் நோக்கமல்ல. நாம் தமிழர் கட்சி என்பது அடுத்த தலைமுறைக்கான அரசியலை கையில் எடுக்கிறது, அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறது. எனவே நாம் தமிழர் கட்சியை கண்டு பிற கட்சிகள் எல்லாம் அச்சம் கொள்வாங்க, விமர்சிப்பாங்க, எதிர்ப்பாங்க. ஏன்னா இந்த நிலத்துல நாம் தமிழர் கட்சி செய்வது மட்டும்தான் உண்மையான அரசியல்.